நீங்க எத்தனை பேரை கோடீஸ்வரர் நினைப்பீங்க, வண்டி எதுல ஓடிக்கிட்டு இருக்கு, பத்து கோடிக்கு சரக்கு இருக்கு, நாற்பது கோடி கடனாளியா இருப்பாரு. நம்ம கோடீஸ்வரர் நினைச்சுக்கிட்டு இருப்போம். அவரை மாதிரி ஆக்கணும் என்ன ஆகுறது? அது நல்ல துவாவா இருக்காது. நமக்கு மறைவான செய்திகள்லாம் தெரியாது. என்னைய கோடீஸ்வரன் ஆக்குன்னு கேளுங்க, என்னைய பல கோடிக்கு அதிபதி ஆக்குன்னு கேளுங்க, அப்படி கேட்கணும். இவருக்கு மாதிரி அறிவை கொடுன்னு கேட்டக்கூடாது. அவர் அறிவு என்ன போக்குல இருக்குன்னு நமக்கு தெரியாது. அவர் என்னத்தை உளறாரு, எவ்வளவு பொய் சொல்றாரு, உண்மையிலே Quran ஐ அடிப்படலாம் சொல்றாரா, விட்டு அடிக்கிறாரா உங்களுக்கு தெரியாது. நீங்க என்ன கேட்கணும்? யாரெல்லாம் எனக்கு பயனுள்ள கல்வியை தான் கேட்கணும். எனக்கு எது பயனுள்ளது என்று நினைக்கிறாயோ அந்த கல்வியை தான் என்று கேட்கணுமே தவிர இந்த இவரு கொடுத்த மாதிரி கூட அவரு கொடுத்த மாதிரி கூட கேட்கக்கூடாது. அப்படி கேட்கறதா இருந்தா அல்லாவோ ரசூலோ கற்றுத்தந்தால் கேட்கலாம். அல்லாவோ ரசூலோ கற்றுத்தந்தா நம்ம கேட்கிறோம். எதை கேட்கிறோம்? அத்தஹியாத்துல நம்ம ஓதுறோம். எப்படி ஓதுறோம்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நீ அருள் புரிவாயாக, கமா ஸல்லைத அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு அருள் புரிந்த போல செய்யுன்னு கேட்கிறோம். நம்ம ஒரு ஆளை கம்பேர் பண்ணி கேட்கிறோம்ல, இப்ராஹிம் நபிக்கு எப்படி அருள் புரிந்தாயோ அந்த மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் புரிவாயான்னு கேட்கிறோம். இது ஏன் நம்ம சொல்றோம்னு கேட்டா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிவிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் இப்ராஹிமுக்கு உண்மையில அல்லாஹ் அருள் புரிஞ்சிருக்கிறான் என்று இறை தூதருக்கு தெரியும். அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்திருப்பான், அவன் கேட்க சொல்றான், அவங்க நம்ம கேட்க சொல்லிவிட்டாங்க. அப்படி கேட்கலாமே தவிர இந்த கசாலி என்பவருக்கு கொடுத்தது போல தாய் என்று கேட்பது முதல் தப்பு. கசாலியை சொன்னாலும் தப்பு தான். நம்ம என்ன கேட்கணும்? எனக்கு கல்வியைத்தான், எனக்கு அறிவைத்தான், எனக்கு அப்படித்தான் கேட்கணுமே தவிர முதல் அடிப்படை என்னன்னு கேட்டா அவருக்கு தந்த மாதிரி தாய் என்று கேட்கிறது முதல் அடிப்படையில தப்பு. தெரியாத விஷயத்தை கேட்கக்கூடாது. என்னடா அவருக்கு என்ன கொடுத்தான்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அவர் வச்சிருந்தது பயனுள்ள கல்வியா, பயனற்ற கல்வியா, இஹ்லாஸோட அவர்கிட்ட அந்த கல்வி இருந்துச்சா, அல்லது வந்து ஏதோ உலகத்து நோக்கத்துக்காக வேண்டி அந்த கல்விமானா இருந்தாரா, இதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்ப நமக்கு ஒரு மனிதனுடைய உள்ளத்துல உள்ள விஷயங்கள் தெரியாத வரைக்கும் அவன் வைத்திருக்கிற கல்வி வந்து பயனுள்ள கல்வி என்று நீங்கள் எடை போட முடியாது. எடை போட முடியல என்று சொன்னால் அதை கேட்கவும் முடியாது. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா கசாலி இமாமு கொடுத்தது போல தாய் என்று ஒப்பிட்டு கேட்பது அடிப்படையில தவறானது. இவருக்கு போலத்தான் அவருக்கு போலத்தான் கேட்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே சொல்லுவோம், அறிவு இல்லாத ஒன்றை கேட்காதுன்னு நம்ம சென்ற வாரம் கூட சுட்டி காட்டியிருக்கிறோம். அதுக்கு இது முரணாக இருக்கிறது. அடுத்தபடியாக நீங்கள் சிந்திச்சு பார்த்தீர்களே ஆனால் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் நிறைய அறிவை கொடுத்தான் அப்படின்னு நம்ம முடிவு செய்யறதா இருந்தா எப்படி முடிவு செய்ய முடியும்? அவர் விட்டு சென்ற எழுத்துக்களை வைத்தான் முடிவு செய்ய முடியும். ஒரு ஆளுக்கு பெரிய அறிவு இருக்குன்னு சொல்றதா இருந்தா நம்ம காலத்துல வாழ்ற ஆளா இருந்தா அவர் பேச்ச கேட்டு முடிவு பண்ணிக்கலாம். இவர் நல்ல அறிவாளி, இவர் கொஞ்சம் சுமாரான ஆளு, இவர் மட்டம்னு சொல்லி போடலாம். நம்ம காதால கேட்கிறோம். நமக்கு முந்தைய காலத்தில் வாழ்ந்த ஒருவரை அறிவாளி என்று சொல்றதா இருந்தா அவர் என்னத்தை விட்டுட்டு போயிருக்காருன்னு பார்க்கணும். அதை எடுத்து பார்த்து நல்லா தான் இருக்கேன், நல்ல அறிவாளி தான், நல்லா எழுதியிருக்காரு அப்படிதான் சொல்ல முடியும். ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தைய ஒரு வாழ்ந்தவர்கள்ல யார் அறிவாளின்னு எப்படி பார்க்கறது?
பேரை வச்சு கணக்கு போட்டா பார்க்க முடியும்? அவர் பார்க்க முடியாது. அவர் என்னத்தை விட்டு விட்டு போயிருக்கிறார்னு பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இவர்கள் சொல்லுகிற அளவுக்கு அவர் பெருசா ஒண்ணு விட்டுட்டு போகல. இந்த கசாலிங்கிறவர் இருக்கார, அவர் பயங்கரமான பெரிய தத்துவத்தை விட்டுட்டு போன மாதிரி, உலகத்துல அல்லாஹ் படைச்ச படைப்புல அவர் தான் அறிவாளிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அந்த லட்சணத்துல அவர் எழுதிட்டு போன நூல்கள் இஹ்யா உலூமுத்தீன் நூல் இருக்கிறது, மின்ஹாஜுல் ஆபிதீன் என்றவருடைய நூல் இருக்கிறது, பிதாயத்துல் முஜ்தஹித் என்றவருடைய நூல் இருக்கிறது. அதை வாசித்து பார்த்தோம் என்று சொன்னா இதுதான் கேட்கிறாங்க, இதுதான் அறிவா, உளறி கொட்டிருக்கிறார், இதை போய் கேட்கிறாங்களேங்கிற அளவுக்கு அவருடைய நூல்கள்ல வந்து மார்க்கத்துக்கு முரணான, சரியத்துக்கு எதிரான பல கருத்துக்கள் அதுல இருக்குது. அதான் இல்முன்னு கேட்க, அதான் இல்மா, அதான் அறிவா, அதான் எங்களுக்கு வேணும்னு கேட்கிறாங்க. பெரிய பெரிய பண்டிதர்கள் யார் எடுத்து வருவாங்க? கசாலியா நீ பெரிய கசாலி கேட்பாங்க. ஏன்னா கொஞ்சம் தத்துவமா ஏதாவது பேசிங்கன்னு சொன்னா பெரிய கசாலியா நீங்க என்கிற அளவுக்கு அவருடைய பெயர் எப்படி பிரசித்தமா இருக்கு, அறிவுக்கு கசாலிங்கிற அளவுக்கு பிரபலியமா இருக்கிறது. அப்படி சொல்லிக் கொள்ற அளவுக்கு அவர் இல்லை. நான் உதாரணத்துக்கு ஒரு நாலு செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் நூலில் நிறைய தவறுகள் இருக்கிறது. அவருடைய சித்தாந்தங்கள்ல ஒரு நாலு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இஸ்லாமிய மார்க்கத்துல இந்த துறவரம், கல்யாணம் பண்ற அந்த துறவரம் இல்ல, ஒதுங்கி போயிடுறது, எஸ்கேப் ஆகி போயிடுறது, காடோ சரியன்னு போயிடுறது, அல்லாவை வணங்குவதற்காக வேண்டி எஸ்கேப் ஆகி போயிடுறதுக்கு பாருங்க, அது Islam த்துல தடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த நபிமார்களும் எஸ்கேப் ஆகி போகல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் எஸ்கேப் ஆகி போனாங்க. அல்லாஹ் பிடிச்சி வெட்டி விட்டான், ஓடுது. நபி ஆகுறதுக்கு முன்னாடி போனாங்க. நபியாக ஆகுறதுக்கு முன்னாடி குகையில போய் தங்கினாங்க. சமுதாயத்தை விட்டு விலகி இருத்தல், ஹல்வத், இதுக்கு பேர் ஹல்வத்துமாங்க. சமுதாயத்தை விட்டு விலகி இருக்கிற வேலையை செய்வது நபிமார்களுடைய வேலை இல்லை, மார்க்க அறிஞர்களுடைய வேலை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. நன்மை ஏவணும், தீமையை தடுக்கணும், சலான் சொல்வதில் நன்மை கிடைக்கும் அதை அடையணும், ஒரு நோயாளியை விசாரிக்க சென்றால் அதுக்கு நன்மை இருக்கு அதை போய் அடையணும். இப்படி நிறைய நன்மைகள் மக்களோட வாழும்போது கிடைக்கிறது. மக்களை விட்டு தனியா போய் இரு என்று சொல்வது Islam த்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சித்தாந்தம் இல்லை. இது மாதிரி ஒரு நபித்தோழர் கேட்கும் பொழுது கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் யகூதியத்தை நஸ்ரானியத்தை சொல்லித்தர வரவில்லை என்று அவங்க அதை நிராகரிச்சிடறாங்க. நாங்க போய் காட சொல்லி உட்கார்ந்துடுறோம், அல்லாஹ்வை வணங்கிட்டு இருக்கிறோம், நிறைய நன்மைகளை அவன் இழந்துடுறான். அவர் என்ன செய்யறார், தன்னுடைய நூல்கள்ல வந்து நீ லெபனான் மலைக்கு போய்விடு. அந்த ஒரு பகுதியில் லெபனான் இருக்குது, லெபனான் பகுதியில் வாழ்ந்திருக்கிறார். அவர் நூல்ல எழுதுகிறார், என்ன செய்யறாரு, நீ வந்து இந்த மக்களோட கலந்து எல்லாம் நாசமாய் போயிடாத, நீ இறை உன்னுடைய ஈமான காத்துக் கொள்வதாக இருந்தால் நீ பாட்டுக்கு லெபனான் மலையில போய் உட்கார்ந்துக்கிட்டு அல்லாஹ்வை என்ன செஞ்சுக்கிட்டு வணங்கிக்கிட்டு இருக்கிறார். இது ஒரு அறிவாளியா? இது சாதாரண வழிகேடர்கள் பூரா சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு சித்தாந்தம், மக்களை ஏமாத்துறவன் சொல்லிட்டு இருக்கானே, அதைத்தான் அவருடைய அவர் நூல்கள்ல சொல்லுகிறார். அதே மாதிரி என்ன செய்யறாருன்னு கேட்டா, நம்ம தக்தீர் விதி இருக்குல்ல, விதியை நம்பணும். விதியை எப்படி நம்பணும் என்று கேட்டால், நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அதை விதியின் மீது போட்டுடணும். நடக்க இருக்கிற விஷயங்களுக்கு விதியில பழி போட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. இப்ப நமக்கு நமக்கு அல்லாஹ் எவ்வளவு ரிஸ்க் எழுதுறானோ அது கிடைக்கும்னு சொல்லி எல்லாம் அப்படி உட்கார்ந்து பள்ளியிலேயே விதியை நம்ம தான் செய்யறோம். நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் என்ன படி அளந்திருக்கிறானோ அது கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதனால ஜும்மா தொழுதுட்டு இங்கேயே கிடப்போம், இங்க கிடைக்க வேண்டிய சோறு இங்கே வந்து அப்படியே நினைக்கிறோம். அப்படி நினைக்க மாட்டோம். ஜும்மா தொழுது ஓட ஆரம்பிப்போம். அல்லாஹ் அப்படி சொல்றான், இதா குலியத்து ஸலா, தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் ஃபன்தஷிரு ஃபில் அர்லி, பூமியில பறந்து திரிந்து வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை ரிஸ்கை செல்வத்தை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உழைக்க சொல்றான். இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அது உயர்ந்த தரஜா எதுன்னு கேட்டா, நாலாவது படித்தரம் உயர்ந்த படித்தரம் என்னவென்று கேட்டால், நீ வந்து தேடக்கூடாது, எதையுமே தேடக்கூடாது, ரிஸ்கை தேடக்கூடாது, செல்வத்தை தேடக்கூடாது. அது அல்லாஹ் என்ன நாடினாலும் உனக்கு எப்படி கிடைக்கும், அல்லாஹ் எழுதுனதுதான் கிடைக்கும் என்று நீ அப்படி நம்ப வேண்டும். இல்லைன்னா நீ மட்ட மட்டமான தரத்தில் இருக்கிறேங்கிற. எது உயர்ந்த தரமா? தொழுதோட பள்ளியாசல உட்கார்ந்துக்கிறது உயர்ந்த தரமா? சோ தேடிலாம் போகக்கூடாது. உங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அது வந்து சேர்ந்துரும். இதை சொல்லித்தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடினாங்களா இல்லையா? அபூபக்கர் தேடினாங்களா இல்லையா? உமர் ரலியல்லாஹு அவங்களாம் உயர்ந்த தரத்துக்கு வரலையா? அப்ப ரிஸ்கை தேடியவர்கள், ரிஸ்குக்காக அலைந்தவர்கள், ரிஸ்குக்காக உழைத்தவர்கள், தண்ணி இறைச்சவர்கள், மூட்டை தூக்கியவர்கள், வியாபாரம் பண்ணியவர்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய சமுதாயத்தில் இருந்தார்கள். யாருமே ரிஸ்க்கு இல்ல தவக்கல் வச்சுட்டு பள்ளியாசல் உட்கார்ந்து இருக்கவில்லை. தவக்கல் வைக்கணும், அந்த இடத்துல உழைக்கவும் செய்யணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துல இவர் என்னத்தை சொல்றாரு, அது நல்லது இல்ல, நீ பெந்த கோஸ்து மாதிரி என்ன பண்ணிக்கிறேன்னு உட்கார்ந்துகிட்டே இருக்கணும், நோய் வந்தா வைத்தியம் பார்க்க கூடாது, பசிச்சா சோறு திங்க கூடாது. அப்ப இவர் எழுதியிருக்க கூட கூடாது. அவன் நேரம் வழி பெற்றா பண்ணிட்டு போயிடுவான். இதே மட்டும் எழுதினார் தேவையில்லாம. அது இவரே அதை மீறாரு. இவர் இந்த தத்துவத்தை எழுதுனது தப்பு. அவர் என்ன செஞ்சிருக்கணும், நம்ம ஏன் தேவையில்லாம எழுதுறோம், எவன் வர்றான்னு வந்துட்டு போறான், வராதான் வரமாட்டாங்க, இது போட்டு மனக்கட்டு எழுதணுமா நினைச்சிருக்கணும்ல. எழுதுறதுக்கு பேனா தேடி இருக்காரு இவரு, எழுதுறதுக்கு பேப்பர் தேடி இருக்கிறாரு. அந்த காலத்துல என்ன இவரே தேடினவரா இருக்கிறார். அவங்களுக்கா இதெல்லாம் வரட்டு தத்துவம். இதை எழுதி வச்சுக்காரு அவர் அவருடைய ஹியா உலூமுத்தீன்கிற நூல்ல. இது ஒரு பெரிய, இதை போய் கேட்கலாமா நம்ம? இதான் உங்களுக்கு அறிவு, இந்த அறிவு தானா? அப்ப இதை கேட்டீங்கன்னு வைங்க, இந்த சின்ன துங்கி ஆகிருவீங்க. அல்ல ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஏத்துக்கிட்டான்னு வைங்க, நீ தானே கசாலியை கேட்ட, இந்த கசாலி தான் என்ன செஞ்சிருவீங்க, வியாபாரத்துக்கு போக மாட்டீங்க, தொழிலுக்கு போக மாட்டீங்க. நீ கசாலி தானே கேட்ட, உட்கார் பள்ளியில உட்கார். இந்த மாதிரி உங்களுடைய மூளை சாஞ்சாகி விட்டுருவா. அல்லாஹ் காப்பாற்றணும். இது ஒரு நல்ல துவா கிடையாது. இதனால இப்படி ஒரு இவர் கண்டுபிடிச்சது இப்படி ஒரு சித்தாந்தம். அதே மாதிரி வந்து இல்மு வந்து ரெண்டு வகை இருக்கான். அவர் சொல்றாரு, இல்முண்டா கல்வி ஞானம். ஒண்ணு வந்து வெளிப்படையா உள்ள ஞானம், நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம்ல, நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சு இந்த ஞானம். இன்னொரு ஞானம் இருக்கலாம், அது முகாஷபா. முகாஷபாடா என்ன தெரியுமா? அதுல வந்து இதயத்துல வந்து அப்படி சுத்தப்படுத்திக்கிட்டே வந்தா அப்படி அல்லாஹ் அதுல தெரிவானா. இதயம்ங்கிற ஒரு கண்ணாடியும், அந்த கண்ணாடியில் நம்ம நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கிறான். புறம் பொய் கோடு அப்படின்னு பல மாதிரியான கசடுகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீக்கி நீக்கி அந்த கண்ணாடியை சுத்தம் பண்ணீங்கன்னா முகம் பார்க்கிற கண்ணாடியில எப்படி பளிச்சுன்னு முகம் தெரியுமோ அந்த மாதிரி அல் ஹிஜாப் அணில அல்லாவுக்கும் உனக்கும் உள்ள திரை அகன்று விடும். அப்ப நீ அல்லாவை பார்க்கலாங்கிறார். இது நடக்குமா? இப்படி ஒரு இல்மு மார்க்கத்தில் இருக்கா? யாரா பார்க்க இயலுமா? அப்படி ஒண்ணு கிடையாது. அப்ப இது இல்மு, இதுதான் உயர்ந்த இல்மு, இதுதான் உயர் சூஃபியாக்களுடைய தரஜா, இது உயர்வான தரஜா என்ற ஒரு இஹ்யா உலூமுத்தீன்ல சொல்றார். இதை போய் கேட்கிறாங்க கசாலி இமாமுடைய தானே இது ஃப்ராடுல, இது இது Islam த்துக்கு உடன்படாத ஒரு கொள்கை. இது மூணாவது விஷயம். அவர் சொல்ற விஷயத்துல நான் நான் தேடி பார்த்த வரைக்கும் அடிப்படையான ஒரு மூணு விஷயம், இது விரிவா வளர்க்க வேண்டிய விஷயம். நிறைய உளர்றார். அகீதா Islam த்தை விட்டு போற அளவுக்கு விஷயங்கள்லாம் அவர் சொல்றார். Thowheedh என்பது நாலு வகை இருக்கான். நாலாவது பாயிண்ட் அவர் சொல்றாரு. Thowheedh எத்தனை வகை இருக்கு? நாலு வகை இருக்குது. ரெண்டு கரெக்டா சொல்லி போறாரு. ஒண்ணு என்னன்னு கேட்டா லா இலாஹ இல்லல்லாஹ்னு வாயினால சொல்றது, மனசுல நம்புறது இல்லை. இது ஒரு வகை. இது முனாஃபிக்குகள்ட்ட இருந்த Thowheedh. முனாஃபிக் அப்படித்தானே சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து சந்தர்ப்பவாதிகள் இருந்தாங்க. அவங்க கல்புல லா இலாஹ இல்லல்லாஹ் ஏத்துக்கிற மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்வாங்க? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுவாங்க. இது வந்து வாயினால் மட்டும் சொல்வது வந்து முனாஃபிக்குகளுடைய Thowheedh. இது ஒரு வகையா. சரி, இது ஒத்துக்கலாம், ரைட், ஓகே. இரண்டாவது Thowheedh என்னவென்று சொன்னால் மனசுலையும் நம்பி வாயினால சொல்றது.